வணக்கம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். மார்ச் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மனித வாழ்வில் வாஸ்து அப்படிங்கிற தலைப்புல வாஸ்துவை பற்றிய மிக முக்கியமான சூட்சமமான வகுப்பா நம்ம எடுக்க இருக்கிறோம். இந்த வாஸ்துல வாஸ்து மட்டும் இல்லாம நவ கிரகங்களும் அந்த ஆற்றல்களை எப்படி வாஸ்துவில இணைக்கிறோம், எந்த மாதிரி நம்ம பயன்படுத்தி நம்ம சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான சூட்சமங்கள் நிறைந்த வகுப்பா இந்த வகுப்பு இருக்கும். ஆன்லைன் ஜூம் வகுப்பா இருக்குங்க. மார்ச் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையிலிருந்து தொடர்ந்து ஆறு நாட்கள் மாலை ஐந்தரையிலிருந்து ஏழு மணி வரைக்கும் இருக்கும். இந்த வகுப்பு நீங்க கத்துக்கிறதுக்கு ரொம்ப பிரமாதமான வகுப்பா இருக்கும். குழப்பமில்லாத வகுப்பா இருக்கும், எளிமையான வகுப்பா இருக்கும். நம்ம வீட்டுல உபயோகப்படுத்தக்கூடிய வர்ணங்கள் எதெல்லாம் நமக்கு வெற்றியை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், நம்ம ஜாதக ரீதியா எந்த மாதிரி எல்லாம் வர்ணங்கள் வெற்றியை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விதம், என்ன மாதிரியான வீட்டு கட்டமைப்பு இருக்கணும், எந்த மாதிரியான அறைகள் இருக்கணும், எந்தெந்த பகுதிகளில் எப்படி வாசல்கள் வரணும், அதே போல நீர்நிலைகள் எப்படி உருவாக்கிக்கிறது, ஒரு உயரம் தாழ்வுங்கிற பகுதி எந்த பகுதியில் வரணும், எப்படியெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விதி, தெருக்குத்தல்கள் பத்தி இருக்கிற அந்த அச்சங்களை நீக்கி அதற்கான முறைகளை நம்ம சொல்லித்தர்றோம். அதோடு சேர்ந்து அந்த தெருக்குத்தல்களுக்கான எளிய பரிகாரங்கள், எளிமையான இறை வழிபாடுகள், இதையும் நம்ம இந்த வாஸ்து வகுப்புல உங்களுக்காக கொடுக்கறதுக்காக காத்திருக்கிறோம். பூஜா ரூம்னா என்ன, சமையலறையினுடைய பகுதி, உள்ள இருக்கிற ஸ்டெப்பு, வெளியில இருக்கிற ஸ்டேர் கேஸு, இது எல்லாம் எப்படி இருக்கணும், கதவுனுடைய அமைப்பு எந்த மாதிரி, எல்லாமே அளவீடுகள், மனை அளவீடுகள், கட்டடத்தினுடைய அளவீடுகள் எப்படி, இது எல்லா விஷயங்களும் உங்களுக்கு வந்துடும். ஒரு வாஸ்து இந்த இந்த ஆறு நாள் வகுப்புல வாஸ்துல இருக்கிற சந்தேகங்கள் உங்களுக்கு முழுமையா தெளிவடைஞ்சு, ஓ வாஸ்துனா இதுதானா அப்படின்னு விரிவா அதே சமயம் எளிமையா நீங்க கத்துக்கிட்டு பயனடையக்கூடிய ஒரு அற்புதமான வகுப்பா இருக்கும். தவறாம கலந்துக்குங்க. கீழே இருக்கிற எண்ணில தொடர்பு கொண்டு உங்க பெயரை முன்பதிவு செஞ்சு நீங்க கலந்துக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.